ஜன்னலுக்கும் வாஸ்துவுக்கும் கதவுகளுக்கும் வாஸ்துவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, ஒரு வீட்டில் ஜன்னல் வடக்கு பக்கம் இருக்கிற ஜன்னல் எல்லாமே நம்மளுடைய காதுகள் அப்படின்னு சொல்லுவோம். கிழக்கு பக்கம் இருக்கிற ஜன்னல்கள் எல்லாமே நம்மளுடைய கண்கள் அப்படின்னு சொல்லுவோம். தலைவாயில் அப்படின்றது நம்மளுடைய வாய். இந்த மொத்த உடலுக்கும் என்சான் உடலுக்கும் சிரசு தான் பிரதானம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தலை தான் வந்து நம்மளுடைய வீட்டுடைய வடகிழக்கு மூலை. இதில் வடக்கு பக்கம் உள்ள ஜன்னல்கள் எல்லாமே நம்ம காது போல் செயல்படும். கிழக்கு பக்கம் உள்ள ஜன்னல்கள் எல்லாமே நம்மளுடைய கண்கள் போல் செயல்படும். தலைவாசல் அப்படின்றது நம்மளுடைய வாய். ஒரு வீட்டுக்கு ஒரு வாய் இருந்தால் போதும்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு வீட்டில் வடக்கு பக்கம் ஜன்னல் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு செவித்திறன் இருக்காது. நீங்கள் அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லாத வீட்டுகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண் பார்வை திறன் இருக்காது, விட்டமின் டி கம்மியாக இருக்கிறது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதுவே உங்களுக்கு ரிவர்ஸில் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து கண் பார்வை இஷ்யூ இருக்குது, ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்களோ அவங்க வீட்டில் நீங்களே கேட்கலாம். உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் சன்லைட் இல்லையா, உங்கள் வீடு இருட்டு வீடாக இருக்கா அப்படின்றது நீங்களே கேட்கலாம். அல்லது கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்காங்க, பருமனான உடலில் இருக்காங்கனாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, செவித்திறன் கம்மியாக இருக்குது, இயரிங் மிஷின் போட்டிருக்காங்கனாலும் உங்கள் வீடு வடக்கு பக்கம் வந்து பொது சோறாக இருக்கா, வடக்கு பக்கம் ஜன்னல் இல்லையான்னு உங்களால் கேட்க முடியும். அதே பேர் ஒருத்தர் வந்து நிறைய வாய் பேசுகிறாரு, வாயால் அவர் கெட்டுறாரு, வாயில் தான் பிரச்சனை அப்படின்னா அவங்க வீட்டில் ரெண்டு வாசல் இருக்கான்னு கேட்கலாம். வடகிழக்கில் வடக்கு பக்கம் ஒரு வாசல், கிழக்கு பக்கம் ரெண்டு வாசல் இருக்கான்னு கேட்டிங்கனாலும் இந்த பலன் அவங்களுக்கு பொருந்தும். நீங்கள் இந்த vastu வந்து இப்படியும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணலாம். அதாவது கேள்வி எழுதி வச்சுட்டு ஆன்சர் எழுதுகிற மாதிரியும், அல்லது ஆன்சர் எழுதி வச்சுட்டு கேள்வி எழுதுகிற மாதிரியும்.